வீட்டில் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தொழில் செய்கிற இடங்கள்ல பிரச்சனை, தொழில் செய்கிற இடத்துல நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருந்தால் குழந்தைகள்கிட்ட பிரச்சனை, குழந்தைகள்கிட்ட நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட பழகக்கூடிய நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இது எல்லாமே நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருந்தால் சமூகத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு சிலர் நமக்கு எதிரிகளாக மாறிடுறாங்க. எல்லா விதமான ஹோமியோபதி மெடிக்கல்ஸ்லையுமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலர் மருந்து தான் நான் சொல்ல போகிறேன். Athi Siddhar டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்றைக்கி பெரும்பாலான மனிதர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குது, வாழ்கிறத விட செத்து போயிடலாமாங்கிறதான் எனக்கு இந்த எண்ணம் வருது. என் மனசுக்குள்ளார நிறைய குழப்பங்கள், இதுக்கெல்லாம் நான் என்ன தீர்வு கண்டுபிடிக்கிறேன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை ஒவ்வொரு விதமாக போயிட்டு இருக்குது. வீட்டில் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தொழில் செய்கிற இடங்கள்ல பிரச்சனை, தொழில் செய்கிற இடத்துல நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருந்தால் குழந்தைகள்கிட்ட பிரச்சனை, குழந்தைகள்கிட்ட நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட பழகக்கூடிய நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இது எல்லாமே நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருந்தால் சமூகத்தில் இருக்கிறவங்களாம் ஒரு சிலர் நமக்கு எதிரிகளாக மாறிடுறாங்க. இதில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய நியாயமான விஷயங்களும் நமக்கு கிடைக்கல, அதே சமயத்தில் நமக்கு நடக்கக்கூடிய எந்த விஷயங்களும் நமக்கு சாதகமானதாகவும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் பிரச்சனையாகவும் மன உளைச்சலாகவும் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா? இந்த வாழ்க்கையை வந்து நம்ம தொடர்ந்து வாழணுமா அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்க மனசுக்குள்ளார திரும்ப திரும்ப வர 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 அந்த விரக்தி வந்து கோபமாக மாறுது. அந்த கோபம் வந்து வேகமாக மாறி பல்வேறு முடிவுகள் எடுக்கிறதுக்கு காரணமாக அஞ்சு போயிடுது. ஸோ இந்த மாதிரி மன ரீதியாக பாதிப்பில் இருக்கக்கூடியவங்க ஹோமியோபதி மெடிக்கலில் எல்லா விதமான ஹோமியோபதி மெடிக்கல்ஸ்லையுமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலர் மருந்து தான் நான் சொல்ல போகிறேன். எல்லா ஹோமியோபதி மெடிக்கல்ஸ்லையுமே கிடைக்கும். அங்கே போனீங்கன்னா wild Rose அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து இருக்குது. Wild Rose அப்படிங்கிறத வாங்கிக்கோங்க. வைல்ட் ரோஸுங்கிற மருந்தை வாங்கிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஞ்சு ட்ராப் காலையில் மிதமான சுடு தண்ணி அல்லது பச்சை தண்ணி எதில் வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது அதில் ஒரு அஞ்சு ட்ராப் மட்டும் விட்டுட்டு குடிங்க. மதியம் ஒரு அஞ்சு ட்ராப் விட்டு குடிங்க, நைட்டு ஒரு அஞ்சு ட்ராப் விட்டு குடிங்க. இதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. எல்லாருமே பயன்படுத்தலாம். ஒரு வயது குழந்தைகளுக்கு மேலே எல்லாருமே பயன்படுத்தலாம். இந்த மாதிரி மன ரீதியாக மிகப்பெரிய மன உளைச்சலில் இருக்கக்கூடியவங்க வைல்ட் ரோஸுங்கிற மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. நிச்சயமாக வந்து இந்த மனப்பதட்டம் நீங்கி இந்த வாழ்க்கை மீது உங்களுக்கு இனம் புரியாத ஒரு அன்பும் ஒரு பிடிப்பும் உண்டாகும். ஸோ எல்லா விதமான ஹோமியோபதி மெடிக்கல்ஸ்லையும் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து தேடுங்க. இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஓரலாக பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உடனே ஃபோன் பண்ணி இது எங்கே இருக்குது என்னன்னு கேட்குறீங்க. முழுசாக பாருங்கள். எப்போவுமே எந்த ஒரு சேனலும் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் அது புரியும். எல்லா ஹோமியோபதி மெடிக்கல்லையும் கிடைக்கும். ஒரு மெடிக்கலில் கிடைக்கலையா அடுத்து இன்னொரு மெடிக்கலுக்கு போங்க. நம்ம வீட்டுல பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கலை கேட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் கடைக்கு போகிறதே கிடையாது. உடனே ஃபோன் அடித்து இந்த மாதிரி இங்கே இல்லை வேறு எங்கே கிடைக்குன்னு சொல்லுங்கள், இந்த ஊரில் எங்கே கிடைக்குன்னு சொல்லுங்கள், அந்த ஊரில் எங்கே கிடைக்குன்னு சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. அப்படி இல்லை, முயற்சி பண்ணணும். அதாவது இறைவன் வந்து உங்களுக்கான ஒரு மார்க்கத்தை தருவார். அதை தேடி அடையிறதை நம்ம தான் அடைஞ்சிக்கணும் இல்லையா? எல்லாமே தேடி கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. இதில் வந்து என்ன நடந்து போகிறப்போனா, இது வந்து நான் நான் வந்து எல்லா ஹோமியோபதி மெடிக்கலும் கிடைக்குன்னு சொல்லிட்டேன். இதில் இப்போ கையில் கமெண்ட்ஸ் நிறைய போடுவாங்க. என்ன போடுவாங்க அப்படின்னா, இது வந்து இவர் விளம்பரம் பண்ண, இவர் ஹோமியோபதி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஹோமியோபதி மெடிக்கலுக்கும் இவர் சொந்தக்காரரு, இவர் தான் எல்லா மெடிக்கலும் வச்சிருக்கிறாரு, பினாமி பேரில் வச்சுட்டு வியாபாரம் பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. எல்லா ஹோமியோபதி மெடிக்கல்லையும் கிடைக்கும். இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சுகமானதாக மாறும். நன்றி.